ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் விஜய் கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. காவேரி வர மறுத்துடுறாங்க. அதனால ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. எப்படி இவ வர மறுக்கிறா, ஏதோ இடையில நடந்திருக்கு, நம்மக்கிட்ட எப்படி வருவீங்க, என்னன்னு என்னை அழைச்சிட்டு போவீங்க, அவ்வளோ ஆசையாக சொன்னாலே ஏன் காவேரி யாராவது ஏதாவது சொன்னால் கேட்டுருவாளா, ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இப்படி கேட்குற, ஆ கேப்பார் பிச்சு கேட்பியா அப்படி இப்படின்னு அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆகி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தா இங்கே ஆத்தாள் மகளும் கண்டிப்பாக அவன் வரமாட்டான், ம் வருவா வருவா, எப்படி வருவா, அவள் வந்தா தான் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு கல்யாணி குந்தாணி சொல்லிக்கிட்டு இருக்கு. அவன் விஜய் மட்டும்தான் வருவான், அவ வரமாட்டா, அவளை கூட்டிக்கிட்டு அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அம்மா பார்க்கலாமா, ஒரு வேளை கூட்டிகிட்டு வந்துட்டா, அவ வேணுக்குன்னே வந்துட்டானா என்னம்மா பண்றது, ஆ ஐயோ வந்துருவாளா, ஆ நம்ம ரெண்டு பேரும் தான் நல்லா சொல்லிட்டோம்ல, அவ வந்தாலும் அவ ஆத்தா கிட்ட போய் அதனாலதான் உன்னை சொல்ல சொன்னேன் அப்படின்னு கல்யாணி இங்கே மக ராதாவும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா. தாத்தா பார்க்குறாரு, என்ன இவங்க எதுக்கெடுத்தாலும் குசு குசுனே பேசிக்கிட்டு இருக்காளுகளே அப்படின்னுட்டு கல்யாணி ஆரத்தி கரைச்சி வச்சுட்டு போக சொன்னால, ஆரத்தை கரைச்சி வை வந்துருவான் என் பேத்தியோட அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வரட்டும் வரட்டும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன இவங்க போக்கே சரியில்லையே கல்யாணி, என்ன காவேரி வர்றது உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாங்களா. ஆமா பிடிக்கல, எனக்கு அவளால என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமா இருக்குங்க. என்னடி உன் புள்ள அவ பேத்தி வேறன்னு நினைக்கிற, அவ உன் சொந்த பேத்தியா நீ நினைச்சினா அவ வரக்கூடாது நினைப்பியா? நினைக்க மாட்டேந்தாங்க இல்லைங்கள. அதுக்காண்டி ஒரு புள்ள நல்லா இருக்கணும் ஒரு புள்ள கெட்டு போகணும்னு நினைக்க முடியுமா? அவ பிரிஞ்சிருந்தா என் பேரன் நல்லா இருப்பான், அதனால அவ வர வேணாம் அப்படிங்கிறாங்க. அவன் வர வேணான்னு நீ இவ்வளோ அடிச்சு சொல்ற, அவ வரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை கல்யாணி உண்மையை சொல்லு, என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் நடக்கல, ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகளை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இவர் பார்க்குறாரு, சரி சரி நீங்கள் ரெண்டு பேருமே இருங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போகிறாங்க. போனதுக்கப்புறம் அப்பா அப்பா போயிட்டாரு வாமா அப்படி சொல்லி உட்காந்துக்கிட்டு இப்போ என்னம்மா பண்ணுறது, வந்துருவாங்களா, அவள் வந்துருவாளா, வந்துட்டா என்னம்மா பண்ணுறது, வந்துட்டா நான் அவளை விட்டுருவனா, ஆரம்பத்தில் எப்படி அவளை கொடுமைப்படுத்தணும் அதே மாதிரி கொடுமைப்படுத்தி அவளை சீக்கிரமே வீட்டை விட்டு விரட்டணும் ராதா, அவள் எனக்கு இந்த குடும்பத்துக்கு வேணவே வேணாம், நீனும் போய் சொல்லிட்ட ஆத்தா கிட்ட, நானும் காவேரி கிட்ட சொல்லிட்டேன், அப்புறம் மீறி எப்படி வருவான்னு பார்ப்போம், என் பேரனோட உசுறு தான் எனக்கு முக்கியம், அந்த பசுபதி ஏதாவது பண்ணிடுவான், அதில் வேற ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்க, அம்மாடியோ அவளை என்ன மனுஷியா, அம்மாடி பயமா இருக்கு என் பேரனை நினைச்சாலே அப்படி இப்படின்னு சொன்ன கையோட சபாஸ் சபாஸ் அப்படின்னு கையை தட்டிட்டு வராரு நம்ம தாத்தா. ஐயோ அம்மா அப்பா எல்லாத்தையும் கேட்டுட்டாரு போல இருக்குமா அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கிறாங்களா. என்னங்க என்ன என்னத்தை கையை தட்டிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்க, ஏன் கல்யாணி நீ எல்லாம் ஒரு மனுஷியா, ஏன் கல்யாணி இப்படிலாம் பார்க்குற, உன் பேரன் வேற பேத்தி வேறன்ட்டு அந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சு சொல்லு கல்யாணி சொல்லு, உன் பேரனுக்கு நல்ல வாழ்க்கையத்தையும் கொடுத்துருக்கா, அவன் எப்படி கடந்தான் அது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறாங்க. இங்க பார் காவேரி மட்டும் இப்போ வரலன்னு வைவேன், கண்டிப்பா நானும் என் பேரன் இந்த வீட்டை விட்டே போயிருவோம் அப்படிங்கிறாங்க.
ஏங்க நான் உண்மையை சொல்கிறேங்க, நான் அங்கே போய் சொன்னேன் தான், அவங்க வீட்டில் போய் சொல்லிட்டு வந்தேன் தான். ஆனால் அவள் வந்தா அந்த பசுபதி நம்ம பேரனை ஏதாவது பண்ணிடுவாங்க, உலகத்தை விட்டே அனுப்பிடுவாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. எப்போ உன் பேரன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, அவன் ஆயிரம் பசுபதி வந்தாலும் அலாட்டா தூக்கி போட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அதான் உள்ளார கொண்டே வச்சானா, என் பேரனை உள்ளார கொண்டே வச்சுட்டான்ல, அப்படிப்பட்டவன் என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, அது வெண்ணிலா பிரச்சனைனால ஒன்றும் பண்ண முடியல, பொண்ணு பிரச்சனைன்னு கொஞ்சம் அமைதியாக இருந்தான். மற்றபடி அவனுக்கு எல்லாம் தெரியும், சட்டம் தெரியும், படிப்பு தெரியும், ஆட்களும் இருக்கு, வசதியும் இருக்கு, அவன்கிட்ட தைரியம் இருக்கு. நீ இந்த மாதிரி கோழையா இருக்காத, அவன் பிடிச்ச வாழ்க்கையை அவன் உசுரை எடுத்து விட்டு நீ என்ன பண்ணலாம்னு நினைக்கிற சொல்லு. அவன் மறுபடியும் பைத்தியம் ஆகணுமா? ஏற்கனவே வெண்ணிலா போயிட்டு பாதி பைத்தியம் ஆனேன், இப்போ காவேரி போனா முழு பைத்தியமா ஆயிருவேன். கல்யாணி ஏன் இப்படி பண்ண, ச்சீ நீ கல்யாணியா, ஏன் கல்யாணியா, என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக சோர்வா சோகமாக விஜய் வராங்க. வந்தக்கையோட என்னப்பா காளி காவேரி நல்லா இருக்காளா அப்படிங்கல. ஆ நல்லா இருக்கா தாத்தா, நல்லா இருக்கா நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க. அவள் வந்திருக்க மாட்டாளே, வர்றேன்னு சொல்லியிருக்க மாட்டாளே, வீட்டில் எல்லாரும் சத்தம் போட்டிருப்பாங்களே அப்படிங்கல. தாத்தா இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. இது எனக்கு நல்லா தெரியும்பா, இது தெரியாமல் இருந்தால் நான்லாம் ஒரு மடையன். என்ன தாத்தா சொல்கிறீங்க, அவங்க அங்கே வரல அனுப்பலைன்னு சொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே இந்த வீட்டில் ராகினி இருந்தா ஸ்பை வேலை பார்த்துட்டு இருந்தா, அங்கே யார் உங்களுக்கு ஏதாவது சொன்னது, காவேரி சொன்னாளா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் பார்க்குறாரு, காவேரிலாம் சொல்லலப்பா அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் எப்படி தாத்தா தெரியும்? இதை நான் சொன்னா நீ ரொம்ப வருத்தப்படுவப்பா, நமக்கு உயிரானவங்களே நம்ம கண்ணை குத்துனா எவ்வளோ துடிச்சு போவோம், அதே தான் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி தான் பொண்டாட்டியும் மகளையும் பார்த்துக்கிட்டு, என்ன தாத்தா புரியலை, இவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறீங்க, நீங்கள் எதை சொல்கிறீங்க சொல்லுங்க அப்படிங்கல. நான் சொல்கிறேன்ப்பா அப்படிங்கல. எப்படி சொல்ல போறாரு, இருங்கங்க இப்போ என்ன நானே சொல்லிடுறேன், நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னுட்டு கல்யாணி வேகமாக வர்றாங்க. இங்கே பாருப்பா, காவேரி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நாங்கள் தான் அங்கே போய் சொல்லிட்டு வந்தோம், அதனால தான் எங்கள் பேச்சை கேட்டுட்டு அவள் வரல, போதுமா அப்படின்னு ஆடி போறாரு. ஓ அப்போ நீங்கள் சொன்னதுனால தான் அவள் வரமாட்டேன்ட்டாளா, அதான் நான் பார்த்தேன் வர்றேன் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படா வருவேன்னு சொல்லி அவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருந்தா இப்போ நீங்கள் போய் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? ஏன் பாட்டி ஏன் பாட்டி ஏன் பாட்டினா அந்த பசுபதி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்தா அவளுக்கு பிடிக்கலடா, அவனுக்கு காவேரி சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் அப்படிங்கல, நீ எப்படா காவேரியோட சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. பாட்டி எப்படி பாட்டி காவேரியை பிரிஞ்சு நான் மட்டும் எப்படி பாட்டி நல்லா இருக்க முடியும்? ஐயோ தாத்தா என்ன தாத்தா காரியம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அந்த ஆத்தாவை நம்ம மலையேறி நின்றுக்கிட்டு இருந்துச்சு, அவங்கள இறக்குறதுக்கே பெரும்பாடு பட்டுட்டேன், இப்போ சாரதாவே மனசு வந்து மாறி இருக்கையில இப்படி இதுங்க போய் கெடுத்துட்டு வந்துட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் புலம்புறாரு. அதான்ப்பா நான் இப்போ திட்டிக்கிட்டு இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு புரியலப்பா, இது ரெண்டும் படுத்தி எடுத்து வச்சிருக்குதுங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. பாட்டி ஏன் பாட்டி நம்ம வீட்டு வாரிசையே நீங்கள் இப்படி தள்ளி வச்சுட்டீங்களே பாட்டி அப்படிங்கிறாங்க.
யார் யாருக்குடா வீட்டுக்கு வாரிசு? அவ நம்ம வீட்டுக்கு வாரிசா? அவ கொடைக்கானலுக்காரி, யார் வீட்டுக்கோ வாரிசு, உனக்கு பிறக்கிற புள்ள தாண்டா நம்ம வீட்டுக்கு வாரிசு அப்படிங்கிறாங்க. அதைத்தான் பாட்டி சொல்றேன், எனக்கு பிறக்கிற புள்ள அவ வயித்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது தாத்தா. உட்காந்துருந்தவர் என்னடா சொல்ற அப்படின்னு வேகமா எந்திரிக்கிறாரு. ஆமா தாத்தா, ஆமா பாட்டி, சொல்றத கேளுங்க. எங்க வாரிசு அவ வயித்துல வளருது, அவ காவேரி கன்சீவா இருக்கா, அவளை போய் இப்படி தவிக்க விட்டுட்டீங்களே, அந்த புள்ள எப்படி நல்லா பிறக்கும்? அவ அந்த புள்ள உருவானதுல இருந்து எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா, ச்சே இப்படி பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு கத்துறாரு. ஓன்னு அப்படியே அடிச்சுக்கிறாரு, இடிச்சுக்கிறாரு. எனக்கு எல்லாமே சரியில்லை, எனக்கு வாச்சது எதுவும் சரியில்லை, அம்மா அப்பா அப்படின்னு அப்படியே வானத்தை பார்த்து கத்துறாரு. நீங்க எங்கப்பா போனீங்க? நீங்க போகையில என்னையும் கூட்டிட்டு போயிருக்க கூடாதா? இதை பெத்த தாய் தகப்பனா இருந்தா எனக்கு இந்த மாதிரி மாத்துதை பண்ணிருப்பாங்களா? இது பாட்டிங்கிறனால இப்படி பண்ணிருச்சு. என்னோட சந்தோஷம் என்ன ஏதுன்னு சொல்லி நீங்க பார்த்து பார்த்து பண்ணிருப்பீங்களே அம்மா, நீங்க இல்லாம போயிட்டீங்களே அம்மா, இது வரைக்கும் நீங்க இல்லைங்கிற கவலை இல்லாம தான் நான் வளர்ந்து வந்தேன். தாத்தாவும் அந்த குறையே தெரியாம தான் என்னை வளர்த்து வந்தாரு. ஆனா அம்மா அப்பா நீங்க இல்லாத குறையை இப்பதான் உணர்றேன் அம்மா. நீங்க மட்டும் இருந்தா பெத்த பிள்ளைக்காண்டி எவ்வளவு செஞ்சிருப்பீங்க, துடிச்சிருப்பீங்க, ஏன் அவங்க காலில் கூட விழுந்து கெஞ்சிருப்பீங்க. ஆனா இது பாட்டிங்கிறத நிரூபிச்சிட்டாங்கல்ல, எப்படியோ போட்டோம் நம்ம போய் க கட் பண்ணிட்டு வந்துருவோம், வெட்டி விட்டு வந்துருவோம்னு போய் வெட்டிட்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிறாங்க. டே விஜய், ஏன்டா இப்படிலாம் பேசுற? நான் உன்னை பெத்த தாய் மாதிரி தான்டா பார்த்தேன், பெத்த தாய் மாதிரி பார்த்தா இப்படித்தான் என் சந்தோஷத்தை கெடுத்துட்டு வந்திருப்பீங்களா பாட்டி அப்படிங்கிறாரு. ஆ ஆன்னு கத்துறாரு. காவேரி தான் என்னோட சந்தோஷம்னு நல்லா நான் ஆயிரம் வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும் காவேரி தான் என் உலகம் உயிர் எல்லான்ட்டு, அவ தான் என்னோட பொக்கிஷன்ட்டு. ஆனால் அந்த பொக்கிஷத்தை தொலைச்சு மண்ணை தோண்டி புதைச்சிட்டு வந்துட்டீங்கல்ல, என்னை என் மூஞ்சில முழிக்காதீங்க அப்படி இப்படின்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் ஏ விஜய், நம்ம வாரிசு அவ வயிற்றுல வளருன்னு சொ எனக்கு தெரியாதுடா, நீ சொல்லலையே, நீ சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறாங்க. பாட்டி அப்போ இப்போவும் நீங்கள் சுயநலமாக தான் இருக்கீங்களா? என்னடா சொல்கிற? ஆமாம், நம்ம பேரே நம்ம பேத்தியோ பேரனோ வாரிசு வளருதுன்னு சொன்னால் நீங்கள் அவளை ஏற்றிருப்பீங்க, அப்போ என் பொண்டாட்டியா உங்களுக்கு ஏக்கம் இல்லை, என்ன பாட்டி நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாரு. இல்லைப்பா, இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசு அப்படி இப்படின்னு மழுப்புறாங்க. புரிஞ்சு போச்சு பாட்டி, உங்களுக்கு என்ன, அவ யாரோ தானே. ஆனால் இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க பாட்டி, என் வாரிசு அவள் வயிற்றுல வளருதோ இல்லையோ, அவளுக்கு நல்லா வசதி இருக்கோ இல்லையோ, நான் நல்லா இருக்கணும் இல்லையோ, ஆனால் எனக்கு காவேரி கடைசி வரைக்கும் இருக்கணும். என்னோட பொண்டாட்டியா என் ஜீவனா என் கூட அவள் இருக்கணும். நான் புள்ள என்னோட புள்ள அவள் வயிற்றுல சுமக்கிறா அப்படிங்கிறக்காக மட்டும் இல்லை, புள்ளையே இல்லைனாலும் சரி, எனக்கு வாரிசே இல்லாமல் போனாலும் சரி, என் காவேரி எனக்கு வாரிசு பாட்டி. அவள் இருக்கிற அவள் இருக்கிற வரைக்கும் என்னை கண்ணும் கருத்துமா பார்த்துப்பா பாட்டி, ஏன் பாட்டி நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ராதா. அம்மா எனக்கு தவிக்கிறது கஷ்டமா இருக்குமா, புள்ள தவிக்கிறது. டே விஜய் என்னை மன்னிச்சிருடா, அம்மா பேச்சை கேட்டு நான் அப்படி பண்ணிட்டு வந்தேன்டா. அவள் உன்னை காப்பாத்துறதுக்காக போராடுறதுக்காக எவ்வளோ போராடினா தெரியுமா, என்கிட்ட வந்து அவ்வளோ கெஞ்சினா, அந்த ஏமன்ட்ட கூட உயிரை போராடி வாங்கினா சாப்பிட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், அதை மாதிரி பா பாடுபட்டாடா. ச்சே நான் தான் புத்தி கிட்டத்தனமாக நடந்துட்டேன், வா விஜய் நம்ம போய் கூப்பிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்களா. சித்தி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமாடா அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டியை பார்க்குறாங்களா. ஆ சரி சரி, இனிமே நான் திருந்தாட்டி நான் அப்புறம் கெட்டவள ஆயிடுவேன், என் மகளே திருந்திட்டா, நானும் காவேரியோட அருமை தெரிஞ்சவ தாண்டா, உன் உசுருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது தாண்டா அப்படி பண்ணேன், உன் தாத்தாவும் என்னை திட்டி போட்டாருடா, வாடா நம்ம போய் எல்லாம் முறைப்படி கூட்டிட்டு வந்துருவோம் போதுமா அப்படிங்கிறாங்க.
ம் நீங்கள் போனாலும் அங்கே மகமா இங்கே ஒருத்தி இருக்காளே, அவங்க இறங்க மாட்டாங்களே அப்படிங்கிறாங்க தாத்தாவும் பேரனும். கரெக்டாக ரெண்டு பேரும் ஒன்றா சொல்கிறாங்க. ஆமாம் என்ன அவ என்ன பெரிய இவளோ அப்படிங்கிறாங்க. இவளாவா, அவங்க கொஞ்சம் ஊண்டா போதும், அவங்கள பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ரோசத்தில் அப்படியே பேர் போனது மாதிரி கத்துவாங்க, என் பிள்ளைய விட மாட்டேன்னு சொல்லுவாங்க, அவங்கள மனசை மாத்திரைக்கு என்ன பாடுபட்டோம் தெரியுமா, ஏன் பாட்டி இப்படி பண்ணீங்கன்னு கத்துறாங்க. டே வாடா, அவ என்ன பெரிய ஆகாயத்துல இருந்தா பிறந்து வந்திருக்கா, அவள் எப்படிப்பட்டவன் நான் பார்த்துக்கிறேன், அவளை எப்படி நான் வேணான்னு சொன்னனோ இப்போ வேணும்னு நான் சொல்கிறேன்டா, நீ இந்த பாட்டியை நம்புடா வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் கிளம்புறாங்க. தட்டு நிறைய என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் வாங்கிக்கிறாங்க. பாட்டி காவேரி வர வைக்கிறது உங்க பொறுப்பு, சரி விடுடா, இவன் என்ன அந்த நாட்டுல இருந்து காவேரி ஆறையா நம்ம வர வைக்க பயப்பட போறோம், வா நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், இப்படியே மனசு மாதிரி பாட்டி கூட்டிகிட்டு வந்தால் பார்க்கவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமான் பாட்டி கமானுக்கு அப்படி கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.